எல்லாருக்கும் வணக்கம். இந்த மேடை தான் எனக்கு முதல் மேடை, முதல் அனுபவம். 2019ல malayala cinema மூலமா லவ் ஆக்ஷன் ட்ராமா மூலமா நான் அறிமுகமானேன். அதுக்கப்புறம் பீஸ் படத்துல vijay சார் கூட ஒரு காம்பினேஷன் சீன் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி சின்ன சின்ன கேரக்டர்ஸ் தான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தான் அந்த ஃபயர்ங்கிற ஃபிலிம் வந்து எனக்கு ஜேஎஸ்கே சார் கூப்பிட்டு இருந்தாரு, கதையை சொல்லியிருந்தாரு. ஃபர்ஸ்ட்டு நானும் சினிமாவுக்கு புதுசு தான். ஃபர்ஸ்ட் இந்த கதையை கேட்கக்குள்ள கொஞ்சம் பயந்துட்டு, கொஞ்சம் கண்டென்ட் எல்லாம் கொஞ்சம் அடல்ட்டா இருந்துச்சு கேட்கக்குள்ளேயே. ஸோ ஃபுல்லாக அந்த கதையை கேட்ட பிறகுதான் எனக்கு ஓகே பண்ணலாம், ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் கதை சொல்லி முடிச்ச உடனே நான் ஓகே சார் பண்றேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நான் யோசிக்கிறது கூட டைம் எடுக்கல. ஏன்னா இந்த சமூகத்துல பெண்களை ஏமாற்றும் ஆண்களுக்கும் சரி, ஆண்களால் ஏமாற்றப்படும் பெண்களுக்கும் சரி, இது ஒரு முக்கியமான படமா இருக்கும். படம் மட்டும் இல்ல, இது ஒரு நல்ல பாடமாகவும் இருக்கும். ஸோ இந்த படத்துல நான் ஒரு பாட்டுல நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். சார், நீங்க ப்ரொடியூசர், டைரக்டர், அதையும் தாண்டி நீங்க எனக்கு ஒரு நல்ல வெல்விஷர், அதையும் தாண்டி நீங்க எனக்கு நல்ல ஒரு அட்வைசர். ஸோ எனக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னா எனக்கு அது சொல்ல வார்த்தையே இல்லை. அதே மாதிரி Sathish sir, cameraman, DOP. So ரொம்ப கம்ஃபர்டபுள் எனக்கு அவர் கூட. ஏன்னா ஏதாச்சும் ஒரு கரெக்ஷனா இருந்தாலும் பப்ளிக்ல சத்தமா சொல்லவே மாட்டாரு. கிட்ட வந்து அம்மா இப்படி, அம்மா இப்படி அப்படின்னு சொல்லிடுவாரு. ஸோ அந்த அளவுல எனக்கு ரொம்ப கம்ஃபர்டா இருந்துச்சு சார். உங்க கூட ஒர்க் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இசையமைப்பாளர் DK sir, first I mean இந்த சாங்கை நான் கேட்ட உடனே, இந்த கல்யாண சாங் அப்படின்னு கேட்ட உடனே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சில சாங் வந்து நம்ம கேட்க கேட்க தான் பிடிக்கும். ஆனா அந்த சாங் எனக்கு கேட்ட உடனே பிடிச்சிருந்துச்சு. ஸோ ரொம்ப அழகான பாட்டு கொடுத்துருக்கீங்க சார். இதுக்கப்புறம் எல்லா முகூர்த்தத்திலையும் திருமணங்களையும் இந்த கல்யாண பாட்டு ஒரு பிளேலிஸ்ட்ல ஆட் ஆகும்னு நான் நம்புறேன். Thank you sir. அதே மாதிரி ஜீவா சார், நீங்க சொல்லி நீங்க தான் எனக்கு மெயினாவே இப்படி பண்ணு அப்படி பண்ணலாம் சொல்லி கொடுத்தீங்க. Thank you so much sir. உங்க கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி பாலா, chandini சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட் பாலா தான் ஹீரோ அப்படின்னோட ஐயோ பாலாவா, கோபக்காரரா இருப்பாரு, சாரு மேசையெல்லாம் தூக்கி உடச்செல்லாம் பார்த்திருக்கேன் பிக் பாஸ்ல இருந்து சொல்லி எல்லாம் பயந்து இருந்தேன். ஆனா பாலா அப்படி கிடையவே கிடையாது. சரியான கைண்டான ஒரு person. I'm so happy to work with you Bala. அதே மாதிரி உங்களுக்கே தெரியும், இதுல நீங்க ட்ரெய்லர் எல்லாம் பாத்தீங்க, உங்களுக்கு அந்த சீன்ஸ் எல்லாம் இருந்திருக்கும் கொஞ்சம் கண்டென்ட்டா. ஸோ அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் பண்ணக்குள்ள ஃபர்ஸ்ட் அந்த ஒரு ஐ மீன் அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்தாங்க பாலா. அதனாலதான் எனக்கு அந்த படம் அந்த சீன் எனக்கு வந்து பண்ண முடிஞ்சிச்சு. அந்த பர்டிகுலர் சீன்ஸ் எல்லாம் எனக்கு பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ thanks Bala, உங்களுக்கு என்னை கம்ஃபர்ட்டா வச்சுக்கிட்டீங்க <laughs> அந்த சீன்ஸ் எல்லாத்தையும். அதே மாதிரி மானஸ், மானஸ் ரொம்ப சந்தோஷம் உங்க கூட நான் ஒர்க் பண்ணதுல. அதே மாதிரி ஒரு 2 டேஸ் தான் எனக்கு ரிஹர்சல் இருந்துச்சு. ஸோ என்னை மோட்டிவேட் பண்ணாரு, ஓகே நல்லா பண்றீங்க நல்லா பண்றீங்கன்னு. ஓகே ஓகே ஓகேன்னு இன்னுமே நல்லா பண்ணியாச்சு. மானஸ் thank you. அதே மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபியூ டேஸ் தான் எங்களோட காம்பினேஷன் சீன் இருந்துச்சு. சாக்ஷி கூட, chandini, உமா, அப்புறம் ரக்ஷிதா, இவங்க கூட எல்லாமே. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்க கூட எல்லாம் ஒர்க் பண்ணதுல. அதே மாதிரி இங்க வந்திருக்கும் மீடியா நண்பர்கள், நீங்க தான் வந்து உங்க எழுத்துக்கள் தான் எங்களோட தலையெழுத்தையே மாறும். ஸோ இந்த மாதிரி படங்கள் எல்லாத்துக்குமே நீங்க சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பா. அப்புறம் டெலிகிராம்ல ஓடிடிலலாம் வந்து லிங்க் வரும், கிளியர் காப்பி எல்லாம் பார்க்கலாம்லாம் நீங்க வெயிட் பண்ணக்கூடாது. எல்லாரும் தியேட்டர்ல போய் பார்க்கணும். எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.